அனைவருக்கும் வணக்கம். தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற இன்னும் அதிகபட்சம் நூறு நாட்கள் இருக்கின்ற நிலையில் ஒவ்வொரு கட்சியும் தனிப்பட்ட முறையில் தங்களுடைய பலம் என்ன, தங்களை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள், அதற்கேற்ப நாம் எப்படி வியூகங்களை மாற்றி மக்களை சந்திக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கட்சியும் அவர்களே தனித்தனியாக சர்வே அடிக்கிறார்கள். இதில் திமுக, அதிமுக, தவெக என்று அனைவரும் சர்வே அடிக்கின்ற நிலையில் திமுகவை பொறுத்தவரை சபரீசன் அவர்களின் பெண் நிறுவனம் ஒன்று இயங்கி வருகிறது. அவர்கள் அவ்வப்பொழுது சர்வே அடிக்கிறார்கள். அவர்களுடன் இணைந்து முன்பு தேர்தலில் பணியாற்றிய ஐபேக் நிறுவனம் மற்றும் சோடைம் நிறுவனம் ஆகியவை இணைந்து தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாக ஒரு சர்வே எடுத்து கணித்து வருகிறார்கள். அந்த சர்வேயை பார்த்து அவர்களுக்கே சற்று கலக்கத்தை ஏற்படுத்தும் வகையில்தான் முடிவுகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக அதிமுக வாக்கு எவ்வளவு, தவெக எவ்வளவு வாக்குகளை பெறும், அல்லது குறிப்பிட்ட தொகுதிகளில் தவெக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதா, அதனால் தங்களுக்கு பாதிப்பா, அதேபோல் திமுகவுடைய வாக்கு பங்கு எவ்வளவு, உறுதியாக வெற்றி பெறும் தொகுதிகள் எவ்வளவு, கடினமான தொகுதிகள், மிகவும் கடினமான தொகுதிகள் என்று ஒவ்வொன்றாக பிரித்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் எடுத்த சர்வே அவர்களுக்கே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் தான் அமைந்துள்ளன. இந்த இடத்தில்தான் தவெக விஜயின் பங்கு என்ன, ஒரு கேம் சேஞ்சரா அல்லது அனைத்து கட்சி வெற்றிகளை பாதிக்கின்ற ஸ்பாய்லரா என்ற மிகப்பெரிய அச்சமும் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் இதுவரை தவெகவுடன் எந்த கட்சியும் கூட்டணி வைக்கவில்லை என்ற நிலையில்தான் இந்த சர்வே எடுக்கப்பட்டுள்ளது. இதில் இந்த மூன்று நிறுவனங்களும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஆய்வு செய்ததில் திமுக உறுதியாக வெற்றி பெறும் என்ற தொகுதி என்பது நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் மட்டுமே. தற்பொழுது திமுக நூற்றி முப்பத்தி மூணு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. தற்பொழுது தேர்தல் நடந்தால் திமுக வெற்றி உறுதி என்பது நாற்பத்தைந்து தொகுதிகள் மட்டுமே. மேலும் ஐம்பது தொகுதிகளில் திமுக இன்னும் அதிகமான கவனம் செலுத்தி மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும் என்று சர்வே தெரிவிக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொண்ணூத்தஞ்சு தொகுதிகள் இப்படி செல்ல மீதமுள்ள தொகுதிகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் சுமார் எண்பத்தொம்போது தொகுதிகளில் திமுக முழுவதுமாக தங்களுடைய வியூகத்தை மாற்ற வேண்டிய நிலையில் இருக்கிறது. அதாவது வேட்பாளர்களே மாற்றப்பட வேண்டும், அந்த நிலையில்தான் உருவாகி இருக்கிறது. அதேபோல் அங்குள்ள உட்கட்சி மோதல்கள் ஒரு பாதிப்பு ஏற்படுத்தலாம் என்று என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுதான் தற்பொழுது திமுகவிற்குள்ள மிக ஒரு முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது.
இந்த சர்வே சரிதானா என்று வழக்கமாக ஆளும் கட்சி தங்கள் உளவுத்துறையிடம் விவரம் கேட்கும். அப்படி கேட்ட நிலையிலும் உளவுத்துறையும் நாற்பத்தஞ்சு தொகுதியில் தான் வெற்றி உறுதி என்று அவர்களுக்கு தெரிவித்துள்ளது. அதேபோல அதிமுகவுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருக்கிறது என்று இவர்களை கணித்த பொழுது இருபத்தேழு சதவீத வாக்குகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. தவெக பொறுத்தவரையில் அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியை தந்துள்ளது. தவெகவிற்கு நாற்பது தொகுதிகளில் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி என்றால் கிட்டத்தட்ட வெற்றி பெறும் நிலையில் தவெக இந்த தொகுதிகளில் இருக்கிறது. அப்படி தவெக ஒரு இருபது முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றால் மீதமுள்ள இருநூறு இருநூத்தி பத்து தொகுதிகளில் யாருக்குமே எந்த ஒரு கூட்டணி கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்காது என்ற நிலைதான் உருவாகும். இது தவெக என்பது மிகப்பெரிய கேம் சேஞ்சராக உருவாகலாம். தற்போதைய அரசியலே தவெக விஜயை சுற்றி மட்டுமே பெரும்பாலும் நடந்து வருகிறது, அனைவராலும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில்தான் இதை தவிர மற்ற தொகுதிகளில் தவெகவுக்கு ஆதரவு என்றால் குறைந்தபட்சம் பன்னிரண்டு சதவீதத்திற்கு மேல் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அப்படியெனில் தவெகவிற்கு நாற்பது தொகுதிகளில் முப்பத்தெட்டு சதவீத வாக்கு என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் கரூரில் நடந்த துயரச் சம்பவத்துக்கு பிறகும் கூட தவெக விஜய்க்கு ஆதரவு குறையவில்லை என்பது மேலும் ஒரு அதிர்ச்சி தரும் செய்தியாகும். இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த தங்கள் கட்சி தாங்களே அடித்த சர்வேவே தங்களுக்கே ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் இந்த சர்வேயின் முடிவாயிருக்கிறது. வரும் காலங்களில் இவர்கள் எப்படி தங்கள் வியூகத்தை மாற்றுகிறார்கள் என்பது இனிமேல் வருகின்ற காலங்களில் மட்டுமே தெரிய வரும்.